Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் சூப்பரான காளான் சாதம் தாங்க பார்க்க போகிறோம். ஒவ்வொரு குழந்தைங்க வந்து கறி சாப்பிட மாட்டாங்க. நம்ம அதுக்கு பதிலாக இந்த மாதிரி காளான் சாதம் கொடுத்து பாருங்கள், நல்லாவே சாப்பிடுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நெய் வந்து உருகி வந்ததும் நான் ஒரு பிரியாணி இலை, ஒரு மராத்தி மொக்கு, கொஞ்சமாக சீரகம் போட்டிருக்கேன். இது நல்லா ஓரளவுக்கு பொரிஞ்சு வரட்டும். இப்போ பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் பொடிசாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் ஓரளவுக்கு வணங்கட்டும். நல்லா வணங்கினதுக்கப்புறம் இது கூடவே நாம் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வணங்க விட்டுருங்க. காளானில் வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இது வீக்லி ஒன்ஸ் கூட கொடுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் என்ன சொல்கிறது, டைஜஷனுக்கும் நல்லாயிருக்கும், நெஞ்செரிச்சல் இல்லாமல் இருக்கும். அதனால தான். இப்போது கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் பொடிசாக கட் பண்ண காளான் சேர்த்து நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஒர்க்காக வந்து வணக்கிக்கலாம். பெரட்டி விட்டுருங்க. நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அரிசி மட்டும் ஊற வச்சுருக்கேன். நான் வந்து புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி வேணால் யூஸ் பண்ணலாம். இது கூடவே இப்போ நம்ம வந்து அரிசி ஆட் பண்ணிக்க வேண்டியதான். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒருக்கா கலந்து விட்டுக்கோங்க. அரிசியும் காளானும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வந்து பெப்பர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதில் சூட் பண்ண மறந்துட்டேன். நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பேபிக்கு ஊட்டும்போது அந்த மராத்தி மொக்கு பிரியாணியெல்லாம் ரெண்டையுமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஊட்டிக்கோங்க. இப்போ நான் வந்து 1.75 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். இப்போ நாம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் குக்கர் விசில் போட்டு இப்போ பாருங்கள், நல்லாவே கொதி வந்துருச்சு. இப்போ நான் வந்து குக்கர் மூடி விசில் போட்டு ஒரு 6 விசில் விட்டுக்கிறேன்.
இப்போ பாருங்கள், விசில் அடங்கிருச்சு. இப்போ ப்ரெஷர் போனதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எல்லாமே நல்லா குலைவாக வெந்திருக்கு. கொஞ்சம் நான் இன்றைக்கி கொஞ்சம் தண்ணியாட்ட தான் வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு மேஷர் வச்சு இதை வந்து மேஷ் பண்ணிக்கிறேன். நல்லா மேஷ் பண்ணிவிட்டு நீங்கள் மிக்சியில் அடித்து கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். நான் வந்து மிக்சியில் அடித்து கொடுத்ததே இல்லை இது நாள் வரைக்கும். என் பேபிக்கு நல்லாவே மசிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் என் பேபி சாப்பிடுவாங்க இந்த கன்சிஸ்டன்சியே. இப்போ வந்து நம்ம சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம அந்த தக்காளி தோல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. கூடவே வந்து நம்ம அந்த பிரியாணி இலை, மராத்தி மொக்கெல்லாம் சேர்த்தோம் இல்லையா, அதையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், காளான் வந்து எவ்வளோ நல்லா வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு நல்லா வெந்தாவே போதும். இப்போ நாம் வந்து பேபிக்கு வந்து ஆறுனதுக்கப்புறம் ஃபீட் பண்ணிக்கலாம்.